அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிற ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இது இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு முழு சூரிய கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றத்தை ஏற்படுத்துது. இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கப்பெற போகிறது, இனி வர காலத்தில் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணத்தினுடைய தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படுது. இந்த கிரக நிலைகளின் மாற்றத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்குங்க. அந்த வகையில் உங்களுக்கு இந்த கிரக நிலை பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா சாதகமான நிலையை தரப்போகிறதா அல்லது பாதகமான நிலையை ஏற்படுத்த போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் இனி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கும். எப்படி இருந்தாலும் நீங்கள் சாமர்த்தியமாக நடந்து கொள்வதன் மூலமாக காரியங்களை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. இருந்தாலும் எல்லா விஷயத்துலையுமே ஒரு தாமதமான பலன் தான் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாகத்தான் வந்து சேர ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல உங்களுடைய தைரியம் அதிகரித்து காணப்படும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவு வேகமாக இல்லைனாலும் கூட நிதானமாக இருக்குங்க. பண வரத்து உங்களுக்கு பண வரத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைக்கு ஏற்ப வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு அது திருப்தி தர வகையிலையும் அமையப்பெறும். இருந்தாலும் மறுபுறம் செலவுகள் அதிகரிப்பதன் காரணமாக கையிருப்பு பார்த்தீங்கன்னா கரைய ஆரம்பிக்கும். அதனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்துலையுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். நீண்ட நாட்களாக தொழிலில் இருந்து வந்த சுணக்க நிலை மாறுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதையுமே ஆலோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலதிகாரிகள் கூறுவதற்கு மாற்று கருத்துக்களை கூறாமல் இருப்பதும் நல்லதுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
குடும்பத்தில் இருப்பவர்களுடன் நிதானமாக பேசுவது குடும்ப அமைதியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். நண்பர்கள் உறவினர்கள் விலகி செல்வது போல இருக்கும். கொஞ்சம் வெட்டுப்பிடிப்பது நல்லது. அதே மாதிரி குழந்தைகளின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவீங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. மாற்று கருத்துக்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பது நன்மையை தருங்க. கலைத்துறையினருக்கு நீங்க மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கு தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும். எதிர்பாலினத்தவரிடம் பழக்கும் போது கவனமா இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. நண்பர்கள் மூலமா வீண் அலைச்சல்கள் குறையலாம். அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல், வேலை பளு இருக்கத்தாங்க செய்யும். மனம் மகிழும் காரியங்கள் நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல பேச்சு திறமையால காரியங்களை சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க. பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து செய்வது நன்மையை தருங்க. கல்வியில முன்னேற்றத்தை காண்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமுடன் பணியாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய வேலைக்கு செய்யக்கூடிய முயற்சிகள் பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமத போக்கு ஏற்படலாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளின் எதிர்கால நலனில் அக்கறை காட்டுவீங்க. விருந்தினர் வருகையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. மற்றவர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல முடிவு எடுக்கும் போது தீர ஆலோசித்து செயல்படுவது நல்லதுங்க. புதிய முயற்சிகளில் தாமத போக்கு ஏற்படதான் செய்யும். அதனால கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புத்தி சாதுரியத்தால் எதையுமே செய்து முடிக்க முடியும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி பண வரத்து தாமதப்படத்தான் செய்யும். மற்றவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டு தொல்லை தர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான சில முக்கிய முடிவுகள் எடுக்கவும் நேரிடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணவரத்து தாமதப்படத்தான் செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. அடுத்தவரின் உதவி கிடைக்கப்பெறுவீங்க. புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டியும் இருக்கலாம். செயல்திறன் அதிகரிக்கும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகளும் தலை தூக்கும். மிகவும் கவனமாக கையாண்டீங்க அப்படின்னா அது அந்த விஷயங்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க.
அதே மாதிரி பெரிய பிரச்சனையாகாமல் தவிர்க்கவும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகள் உங்கள் ஆலோசனையை கேட்காம தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம். உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது துலாம் ராசி அன்பர்களே எல்லா விஷயத்திலையுமே சரிங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப ரொம்ப நியாயமாக நடந்துக்கிட்டாலும் கூட சிலர் உங்களுக்கு விரோதமாக சில விஷயங்களை செய்ய தான் செய்வாங்க. அதனால அனைவரிடத்துலையுமே எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லதுங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே பார்த்தீங்கன்னா அவசர முடிவு எடுக்க தூண்டலாம். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு நடந்து முடியுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக தாங்க வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரி சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கலாம். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. குடும்பத்தில் விருந்தினர் வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியும் இருக்கலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகும். ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் வாகனங்கள்ல செல்லும் போதும் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாக பெறுங்க. திடீர் செலவு உங்களுக்கு உண்டாகலாம். முக்கிய பொறுப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. முக்கியஸ்தர்களினுடைய ஆதரவு பெண்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வாங்க. கடன் பிரச்சனை தீரும். செல்வ நிலை உயர ஆரம்பிக்கும். இறுக்கமான சூழ்நிலை மாறுங்க. அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமையும் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தருங்க. இல்லைனா சில நேரங்களில் நண்பர்கள் கூட உங்களுக்கு பகைமை பாராட்டுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலத்தில் மட்டும் நண்பர்களிடத்துல கொஞ்சம் பக்குவமாக பேசுறதும் பழகுவதுமாக இருக்க பாருங்க. எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன்கள் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க, அது உங்களுக்கு நல்லது. பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அப்படின்னா தேவையில்லாத காயங்கள் உருவாகலாம், இல்லை பிரச்சனைகள் உருவாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தியான நிலை காணப்படுங்க. தன்னம்பிக்கை அதிகரித்து நீங்கள் செயல்படுவீங்க.
கல்வியில் மேன்மை உருவாகும். அதே போல் இந்த காலகட்டம் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலையும் உருவாகலாம். உங்களின் பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளுங்க. தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, யோகா, உடற்பயிற்சி போன்ற பயிற்சிகளை செய்வது உங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வெட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியும் வரலாம். வேலையில் கவனமுடன் செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைவீங்க. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றத்தை காண்பாங்க. இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்து வந்த நோய் உங்களை விட்டு விலக்கவும் ஆரம்பிக்கும். உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து சுக்கிர பகவானை வணங்கி மொச்சை சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபட்டு வருவதன் மூலமாக செல்வம் சேரும், வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக பெறும். அம்மனுக்கு பூஜை செய்து விரதம் இருப்பது கஷ்டங்களை போக்கும், மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாக பெறும்.